அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் 26ஆம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள், தமிழகத்தில் மீண்டும் கனமழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளதா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நேற்று மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்று காலை 5:30 மணியளவில் வலுப்பெற்று 8:30 மணியளவில் வங்கதேச கடற்கரை நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்று வடக்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை புயலாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு வடக்கு திசையில் நகர்ந்து நாளை நாட்கள் மே மாதம் 26ஆம் தேதி காலை தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக புயல் கரையை கடக்கும் நேரம் காலை 10 மணி அளவில் இருக்கும்போது குறிப்பாக 110 முதல் 120 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இடையிடையே 135 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர் மட்டுமல்லாமல் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மே மாதம் 26 முதல் 31ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 38 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 26 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் இயல்பை விட கூடுதலாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.